இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மாயாவும் சீனும் பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னை வந்துட்டு கோயில் கூட்டு போ சீனு அப்படின்னு சொல்ல, நான் வரல அப்படின்ற மாதிரி வந்துட்டு சீனு சொல்லிடுறாங்க. எனக்கு வந்துட்டு உன்னோட கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருக்குது. நான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு சேரீ கட்டிகிட்டு இருக்கப்ப தானே உன் கூட கோயிலுக்கு போனேன். இன்றைக்கும் வந்துட்டு நான் சேரீ கட்டியிருக்கேன், உன் கூட தான் நான் கோயிலுக்கு போகணும். அடுத்த தடவை நான் இங்கே வருவேனா வரமாட்டானான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற வரைக்கும் என்னோட ஆசையை நிறைவேற்றி சீனு அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் பேசாத மாயா, கண்டிப்பாக நீங்கள் வருவ, என் உள் மனசு சொல்லுது அப்படின்னு சொல்ல, காலம் எப்படி மாறிடுச்சு பார்த்தியா சீனு, முன்னாடியெல்லாம் நீ என்னை எங்கேனாலும் கூப்பிடுவ, நான் வரமாட்டேன்னு மறுப்பேன். இப்போ நான் கூப்பிட்றேன், ஆனால் நீ மறுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் கிடையாது, நீ வந்துட்டு ராங்காகவே பேசிகிட்டு இருக்க, அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, சரி விடு, உண்மையை தான் சொல்கிறேன், போகிறவ என்னால் திருப்பி வர முடியுமான்னு தெரியாதுல்ல, அங்கே என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்ல, சரி அதை பற்றிலாம் பேச வேணாம், நான் எதனாலும் பேசினா நெகட்டிவாக பேசுகிறேன்னு சொல்லுவேன், சரி வா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லிட்டு சீனு வந்துட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கோயிலில் வந்துட்டு போகிற வழி ஃபுல்லாக வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கு பயங்கரமாக சாங்கு, ஏனடா நீ என்னை இப்படி மாத்துற அந்த சாங் போட ரெண்டு பேர் வந்துட்டு அப்படியே ஜோடியாக கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோவிலில் போய் இறங்குனதுமே பூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்க, சீனு போய் இந்த அர்ச்சனை தட்டு இதெல்லாம் வந்துட்டு வாங்குறாங்க. எனக்கு பூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லவோ, அப்போ நீ உனக்கு தான் கேட்டியே சாமி கேட்கல அப்படின்னு சொல்ல, அது சாமிக்கும் தான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே ரெண்டு முழம் பூ கொடுங்க அப்படின்னதும் மாயாவுக்கு வாங்கி கொடுக்க, மாயா வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே பூ வைக்கிறாங்க. சீனுவும் அப்புறம் உள்ளே கூட்டு போக, ஐயர் வந்துட்டு யாருக்கு பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க, சீனு சிம்மராசி அப்படின்ற மாதிரி நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் மாயாவோட நட்சத்திரம் ஜாதகம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் ஐயர் போய் பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்துட்டு மாயா வந்துட்டு வேண்டுறாங்க, சாமி இன்னைக்கு நான் சொல்ல வந்ததை கண்டிப்பாக சீனுக்கிட்ட சொல்லியே தீரணும், எந்த ஒரு தடங்களும் வந்துருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வேண்டிகிட்டு இருக்க, அவரும் வந்துட்டு அர்ச்சனை தட்டை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்ப மாயாவோட வந்துட்டு சித்தப்பா வந்துடுறாங்க. அங்கே வந்ததுமே பூசாரி கிட்ட ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, கோயிலுக்கு ஏதோ வந்துட்டு நற்பணி செய்கிறதுக்காக, வாங்க அந்த பக்கம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்ப, இந்த சைடே சீனு வந்துட்டு வா வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட, கொஞ்சம் நேரம் கோயிலில் உட்காந்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு சிரிக்கிறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த கோவிலை பார்த்தாலே நீ கோவப்படுவ, இங்கே இருக்கிற சம்பிரதாயங்கள்லாம் இது என்னது அப்படின்னு சொல்லிட்டு கேட்ப, இப்போ நீயே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்ட பார்த்தியா அப்படின்னு சொல்ல மாயா வந்துட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அங்கே ஒரு பிள்ளையார் வந்துட்டு இருக்காங்க. மாயா எந்திரிச்சு விறுவிறுன்னு அங்கே போகிறாங்க. சீனுவும் போகிறாங்க. என்ன மாயா கிளம்பலாமா அப்படின்னு கேட்க, ஒரு நிமிஷம் சீனு அப்படின்னு சொல்லிட்டு சாமியை வேண்டுறாங்க. வேண்டிட்டு சீனு நான் என் மனசில் இருக்கிறத உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லியே தீரணும் அப்படின்னு சொல்ல, என்னது அப்படின்ற மாதிரி சீனு கேட்குறாங்க. நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, சீனு வந்துட்டு போமாயா விளாடாத, இங்கே பாரு என்ன ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னை ப்ராங்க் பண்ணிட்டு போறியா அப்படின்னு சொல்ல, இல்லை சீனு சத்தியமாக நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நான் இன்னும் அதே கிராமத்து பையன்தான், உனக்கு தான் கிராமத்து பையனா பிடிக்காதுல்ல, உங்கள் ஊரில் இருக்க பையங்க தானே பிடிக்கும், இப்போ மட்டும் எப்படி என்னை லவ் பண்ணணும்னு தோணுச்சு, இங்கே பாரு ஊருக்கு போகிற நேரத்தில் என் மனசை குத்தி காயப்படுத்திட்டு போயிடாத அப்படின்ற மாதிரி சீனு சொல்கிறாங்க.
என்னை நம்பு சீனு, உண்மையாகவே நான் உன்னை லவ் பண்ணுறேன். நீ எனக்கு கிடைப்பையா கிடைக்க மாட்டியான்லாம் எனக்கு தெரியலை. கடைசி நேரத்தில் உங்ககிட்ட என்னோடய காதலை சொல்லணும்னு தோணுச்சு. நான் ஊருக்கு போனதுக்கப்புறம் இங்கே வருவேனா வரமாட்டானான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் என் மனசில் இருக்கிறத கண்டிப்பாக உங்ககிட்ட சொன்னால் தான் என்னால் நிம்மதியாக இருக்க முடியும். நான் வந்துட்டு வாழ்க்கையில் பண்ண பெரிய தப்பே உன்னோட காதலை வந்துட்டு வேணான்னு சொன்னது மட்டும்தான். என் மனசில் நீ இப்போ ஃபுல்லாக வந்துட்ட சீனு அப்படின்னு சொல்ல சீனு வந்துட்டு நம்பவே மாட்டேன்னு சொல்கிறாரு. சரி நீ நம்புறதுக்கு நான் என்னதான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கேட்க, அந்த சூளத்தால் உன் கையை குத்தி கிழிச்சிக்கோ அப்போ நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு பாட்டுக்கு அந்த பக்கம் திரும்பி அந்த தேங்காய் சிலை வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மாயா விறுவிறுன்னு போய் சூளத்தில் வந்துட்டு கையை குத்திக்கிறாங்க. தற்சயமையாக வந்துட்டு மாயாவை பார்த்தா கையை வந்துட்டு குத்திட்டு இருக்காங்க. அதில் ஐயோ மாயா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கர்ச்சிஃப்லாம் எடுத்துட்டு கையெல்லாம் வந்துட்டு தொடச்சி விட்றாங்க, கெட்டெல்லாம் போட்டு விடுறாங்க. ஐயோ எவ்வளோ ரத்தம் போய்கிட்டு இருக்கு பாரு, ஏன் மாயா இப்படி கிறுக்குத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்க, நான் உங்ககிட்ட எத்தனை டைம் என்னோட காதலை சொன்னேன், அப்போல்லாம் நீ வேணாம் வேணான்னு மறுத்துட்டு இப்போ போல சொல்றியே அப்படின்னு சொல்ல, என்ன சீனு பண்ணுறது, அப்போல்லாம் எனக்கு உன் மேலே காதல் இல்லை, இப்போ தான் வந்துச்சு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துட்டு அவங்களோட சித்தப்பா வந்துட்டு, ஏய் நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு சொல்ல, நான் தான் ஊருக்கு போகிறல, அதனால சீனு கோயிலுக்கு கூட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரி வாங்க எல்லாரும் ஒன்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுமே ஒரு சைடு சீனு தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு சைடு மாயா தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நான் உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனு சொன்னப்போ எனக்கு வந்துட்டு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எனக்காக இல்லைனாலும் என் காதலுக்காக நீ மரியாதை கொடுக்கல அப்படின்னு சொல்ல, என்ன பெரிய காதல், என்ன உனக்கு எத்தனை நாளாக தெரியும், கொஞ்ச நாள் பேசி பழகுனா காதல் வந்துருமா, என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்துட்டு ரொம்ப திட்டியிருப்பாங்களே, அதெல்லாம் யோசித்து பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பக்கம் சீனு வந்துட்டு யோசிக்கிறாங்க, நான் எத்தனை டைம் வந்துட்டு உங்ககிட்ட என்னோட காதலை சொன்னேன், அப்போல்லாம் நீ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து சொல்கிறேன், கடைசி நேரத்தில் நான் என்ன தான் பண்ணுறது, வீட்டுக்காக வீட்டுக்காகன்னு வந்துட்டு என் லைஃப்பை வந்துட்டு நான் கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போல்லாம் எனக்கு உன் மேலே வந்துட்டு எதுவுமே தோணவே இல்லை, இப்போ தான் உன்னை பிடிச்சிருக்கா, ஆனால் நீ என் மனசில் எப்படி வந்த எப்போ வந்தேன்னு தெரியல, ஆனால் இப்போ என் மனசு ஃபுல்லாக நீ தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அந்த பக்கம் அதாவது அந்த சீனு கேள்வி கேட்க எங்கிட்ட மாயா பதில் சொல்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரூம்லேருந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு மாயா அவங்களோட ட்ரெஸ்ஸிங்லாம் எடுத்து பேக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வீட்டில் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. அப்போ சாரு சொல்கிறாங்க, இந்த வீட்டை பிடிச்ச கெட்டதெல்லாம் ஒரு எடியாக போக போகுது அப்படின்னு சொல்ல, நம்ம ரொம்ப சந்தோஷப்பட்டுக்க கூடாது, மாயா முதல்ல இங்கேருந்து போனால் தான், இல்லைன்னா எந்த மாய மந்திரம் பண்ணியாவது திருப்பி வீட்டுக்குள்ளே வந்துருவா அப்படின்னு சொல்ல, அதுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது, கண்டிப்பாக இங்கேருந்து கிளம்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு சாரு சொல்ல, மேலே வந்துட்டு மாயாவை காமிக்கிறாங்க. அவங்க ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிவிட்டு கீழே எடுத்துகிட்டு வர்றாங்க. சீனு வீட்டில் இருக்க எல்லாருமே மற்றவங்களாம் கொஞ்சம் சோகமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தனம் வந்துட்டு, அம்மா மாயா போயிடுவாளம்மா, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா, மாயா வரமாட்டாளம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்த சீனில் மாயா கூப்பிட்றதுக்காக அந்த போலீஸ் வண்டி இருக்குல்ல, அது வந்து அவங்கெல்லாம் வந்துட்டாங்க. மாயா வந்துட்டு அந்த வண்டியில் ஏற போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கவங்கள எல்லாத்தையும் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு பார்க்குறாங்க. அதோட பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.